ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
யாராச்சும் எங்களை காப்பாத்துங்க. பள்ளத்தில் இருந்து கேட்ட அலறல் சத்தம். ஊட்டி மலைப்பகுதியில் சிக்கிய வேன். இரவை பரபரப்பாக்கிய பகீர் சம்பவம். கோடை வெயில் சுட்டெரிக்கிறது. பள்ளிகளுக்கும் கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. அதனால் மக்கள் பெரிதும் குளிரான பகுதிகளுக்கு சுற்றுலா செல்ல ஆசைப்படுகின்றனர். குழந்தை குடும்பங்களுடன் உறவினர்களும் நண்பர்களும் இணைந்து சுற்றுலா சென்று வருகின்றனர். அப்படி செல்லப்படும் சுற்றுலாக்களில் தற்போது விபத்துகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. சமீபத்தில் சேலம் ஏற்காடு பகுதியில் நடந்த விபத்து பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதன் ஈரம் காய்வதற்குள்ளேயே ஊட்டி மலைப்பாதையில் நடந்துள்ள பெரும் விபத்து தமிழக மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை வியாசர்பாடி, பெரம்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு குழுவாக பதினாறு பெரியவர்கள், பதினைந்து குழந்தைகள் என முப்பத்தி ஓரு பேர் உதகைக்கு சுற்றுலா செல்ல முடிவெடுத்துள்ளனர். அதன்படி கடந்த முப்பதாம் தேதி நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் புறப்பட்டு ஒன்றாம் தேதி மேட்டுப்பாளையம் வந்தடைந்துள்ளனர். பின்னர் ஏற்கனவே ஆன்லைன் மூலம் பதிவு செய்த மினி பேருந்தில் உதகைக்கு சென்றுள்ளனர். ஊட்டியை சுற்றி பார்த்துவிட்டு மாலை ஐந்து மணியளவில் ஊட்டியில் இருந்து தாங்கள் வந்த வாகனத்திலேயே மேட்டுப்பாளையம் திரும்பியுள்ளனர். இரவு ஏழு மணியளவில் வாகனம் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் பவானிசாகர் அணை காட்சிமுனை அருகே வந்தனர். அப்போது சுற்றுலா வாகனம் நிலை தடுமாறி சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் வாகனத்தில் இருந்த ஓட்டுநர் உட்பட முப்பத்தி இரண்டு பேரும் பலத்த காயமடைந்தனர். இதனால் அதிலிருந்த சுற்றுலா பயணிகள் பேருந்துக்கு உள்ளேயே சிக்கிக் கொண்டனர். அவர்கள் கூக்குரல் எழுப்பியதை தொடர்ந்து அவ்வழியே சென்றவர்கள் அவர்களை மீட்க போராடினர். இதற்கிடையில் விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் காவல்துறை மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்கள் ஒவ்வொருவராக மீட்டு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டனர். படுகாயமடைந்த ஆறு பேருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மீதமுள்ள குழந்தைகள், பெண்கள் உள்பட இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோருக்கு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் பலத்த காயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஏழு வயது சிறுவன் ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.